OPS EPS தலைமையிலான அதிமுகவுக்கே இரட்டை இலை சின்னம் என டெல்லி உயர்நீதிமன்றம் அதிரடியாக தீர்ப்பளித்துள்ளது. மக்களவைத் தேர்தல் நெருங்கும் நிலையில் இந்த தீர்ப்பு அதிமுகவினர் மத்தியில் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அதிமுக ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம், இணை ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் தலைமையிலான அதிமுகவுக்கு தேர்தல் ஆணையம் இரட்டை இலை சின்னத்தை கடந்த 2017ஆம் ஆண்டு நவம்பர் 23ஆம் தேதி ஒதுக்கீடு செய்திருந்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சசிகலா மற்றும் டிடிவி தினகரன் தரப்பில் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இந்நிலையில் இந்த வழக்கில் இன்று தீர்ப்பு வழங்கிய நீதிமன்றம் இரட்டை இலை சின்னம் OPS EPS தரப்பிற்கு வழங்கப்பட்டது செல்லும் என தீர்ப்பளித்தது. அப்போது அவிநாசி பொதுக்கூட்டத்தில் இருந்த முதல்வர் எடப்பாடி பழனிசாமிக்கு அமைச்சர்கள் மற்றும் அதிமுக நிர்வாகிகள் வாழ்த்து தெரிவித்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முதல்வரும் அதிமுக இணை ஒருங்கிணைப்பாளருமான எடப்பாடி பழனிசாமி, இந்த தீர்ப்பின் மூலம் தாங்கள்தான் உண்மையான அதிமுக என்பது நிரூபணமாகியுள்ளதாக மகிழ்ச்சி தெரிவித்தார். மேலும் இனி இரட்டை இலை வழக்கில் மேல்முறையீடு செய்ய வாய்ப்பில்லை எனவும் 21 தொகுதிகளுக்கு எப்போது தேர்தல் வந்தாலும் சந்திக்க தயார் எனவும் கூறினார்.
உண்மையான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் தான் என்பதை இன்றைக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. இரட்டை இலை கிடைத்ததன் மூலமாக இன்றைக்கு பல பேர் இந்த இயக்கத்தை அழிக்கலாம் என்று நினைத்தார்கள். சில பேர் அண்மையிலே கட்சிக்கு வந்து இந்த இயக்கத்தை பிடித்து விடலாம் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு எங்களுக்கு எவ்வளவு இடையூறு செய்ய முடியுமோ அத்தனை இடையூறை செய்தார். அதற்கெல்லாம் இன்று நீதிமன்றத்தின் மூலமாக ஒரு நல்ல தீர்வு கிடைத்திருக்கிறது. நல்ல தீர்ப்பின் மூலமாக, இரட்டலை கிடைத்ததன் மூலமாக இனி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வீறு நடை போடும்.
இதனிடையே இரட்டை இலை சின்னம் தொடர்பாக டெல்லி உயர்நீதிமன்றம் அளித்த தீர்ப்புக்கு எதிராக மேல்முறையீடு செய்யப் போவதாக அமமுக துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அறிவித்துள்ளார். மேலும் சின்னம் என்பது தங்களுக்கு முக்கியமல்ல என்றும் வரும் மக்களவைத் தேர்தலில் 40 தொகுதிகளில் 40 சின்னங்களில் போட்டியிட்டாலும் அமமுக வெற்றி பெறும் என்றும் கூறினார்.
இப்போ அடுத்த கட்டமாக நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் இந்த டெல்லி உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிர்ப்பாகவும் மேல்முறையீடு செய்வோம். அதே நேரத்தில் தேர்தல் வர்றதுனால எங்களுக்கு குக்கர் சின்னத்தை ஒதுக்குங்கன்னு சுப்ரீம் கோர்ட்டில் கேட்போம். எங்களுடைய கேண்டிடேட் ஒவ்வொரு 40 தொகுதியில் 40 சின்னத்தில் நின்னா கூட நாங்கள் வெற்றி பெறுவோம். அந்தளவுக்கு மக்கள் வந்து யாருக்கு வாக்களிக்கணுங்கிறது தயாராக இருக்காங்க. சின்னம் என்பது ஒரு பிரச்சனையே அல்ல. அது ஏற்கனவே.
அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதால் அக்கட்சி தொண்டர்கள் உற்சாகமடைந்துள்ளனர். செய்திப்பிரிவு, News7 Tamil.